Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK ராதாகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பத்திரங்களை வச்சு அந்த பணத்தை வச்சு தான் எலெக்ஷனுக்கு செலவு பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு தான் நீதிமன்றத்தில் வந்து அது வந்து அன்கான்ஸ்டியூஷனல்னு உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு. ஆனால் sbi வந்து ஒரு அதை எடுக்க எங்களுக்கு ஜூன் மாதம் வரையும் டைம் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. ஜூன் மாதம் வரையும் டைம்னா அதுக்குள்ளேயே வந்து அவங்க பணத்தெல்லாம் எடுத்து செலவழிச்சிருவாங்கன்னு மற்ற எதிர்க்கட்சிகள், குறிப்பாக சிபிஎம்லாம் கூட வழக்கு போட்டிருக்கிறாங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம், இந்த பணத்தை கணக்கு காமிங்கன்னு கேட்குற உச்சநீதிமன்றம் பணத்தை ஃப்ரீஸ் பண்ணுங்க, ஏன்னா அதோட பர்பஸ் என்ன, இந்த நீ வந்து உடனே எடுத்து செலவழிச்சிருவ, அதுக்காண்டி தான் தேர்தல் பத்திரம் முதலாளிகள்கிட்ட வாங்கியிருக்க, அப்போ நீ செலவழிச்சிருவ, அப்போ நான் என்ன சொல்லலாம், நீ கணக்கு கூட லேட்டாக காமி, இப்போதைக்கு அதை எடுக்க முடியாது, அப்படி ஃப்ரீஸ் பண்ணு, அதை எலெக்ஷனுக்கு அவங்க செலவழிக்காத மாதிரி ஏதாவது பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பண்ண முடியாதா? அது நினச்சா உச்சநீதிமன்றம் சொல்ல முடியாதா? sbi அப்படி எதுவும் sbi சொல்கிறது சரியா? இது அடுத்த கட்டம் லீகலாக எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
sbi அபட்டமான ஒரு பொய்யை கூறியிருக்கிறது. என்ன தைரியங்க! இதே மாதிரி தான் இடி, சிபிஐ, இதே மாதிரி தான் எஸ்பிஐனுடைய சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் பிடிச்சி ஜெயில போடணும். அதனுடைய டாப் லீடர்ஷிப் இருக்கான இல்லையா, அந்த எம்டி, அவன் அவன் லொட்டு லொஸ்க்கு ஜிஎம் எல்லாம் இருக்காங்க, எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயில போடணுங்க. அப்பதான் இவனுக்கு வந்து இது வரும், ஒரு உணர்வு வரும்ன்ற நான் கருதுறேன். என்ன தைரியங்க! ஒரு சுப்ரீம் கோர்ட்டை பார்த்து எங்கனால இப்ப கொடுக்க முடியாதுங்க, ஜூன்ல தான் கொடுக்க முடியும், இது வந்து எடுக்கிறதுக்கு டைம் ஆகும் என்று சொல்லுவது டிஜிட்டல் இந்தியால சொல்றானுங்களா? அப்போ அவனுடைய முதலாளி சொல்ல சொல்லியிருக்கான், அதனால சொல்றான், அவ்வளவுதான். இது எஸ்பிஐனுடைய சிஎம்டிக்கு இதனாலதான் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவர்களுக்கு பிடித்தமான மனிதர்கள் வந்து அவர்கள், அதாவது இவர்களுக்கு, அதாவது நரேந்திர MODI க்கும் பாஜகவுக்கும் அமித்ஷாவுக்கும் ஒத்தாசை செய்கின்ற நபர்கள் வந்து எந்த பொறுப்புல இருந்தாலும் அவர்களுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் வருகிறது. ஆர் அண்ட் டபிள்யூ இந்தியாவினுடைய எக்ஸ்டர்னல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியில் இருக்கின்ற நபர்களுக்கு வந்து யூஸ்வலாக வந்து எக்ஸ்டென்ஷன் அரசாங்கங்கள் கொடுக்கும். ஆனால் அவர்கள் அது வந்து அதில் இருக்கின்ற செக்ரட்டரி ரா வந்து எடுத்துக்கொள்ள மாட்டார். ஆனால் அதற்கு நேர்மாறாக சமீர் கோயல் என்ற நபர் வந்து அதை எடுத்துக்கொள்கிறார். எடுத்துக்கொண்டுட்டு கடைசியில அந்த ஆளை எப்ப துரத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய எம்பாரஸ்மெண்ட் வருகிறது. அதாவது ஒத்தாசை செய்யறதுக்கு வந்து எஃபிஷியன்சி கிடையாதுங்க. ஒருத்தனுக்கும் வந்து சார் சார்னு சொல்லிட்டு இப்படி போய் நிற்கிறான்ல, அவனுக்கு ஒரு ஒருத்தனுக்கு வந்து எஃபிஷியன்சி இருக்காது. அவன் வந்து எஃபிஷியன்டா இருக்க மாட்டான், அவன் வந்து காம்பிட்டண்டா இருக்க மாட்டான். இந்த இந்த மாதிரியான நபர் வந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு ஆன்டி நேஷனல் ஃபெலோ. அவன் வந்து கனடா ஆபரேஷனையும் யூஎஸ் ஆபரேஷனையும் பாட்சப் பண்ண பிறகுதான் இவனை வந்து வெளியே அனுப்புறானுங்க. அது மட்டும் இவனை வச்சுட்டு இருந்தானுங்க. அப்ப அதே மாதிரி ஒரு நபர் தான் இப்ப எஸ்பிஐல இருக்காரு. அந்த sbi நபர் வந்து இப்ப அரசாங்கம் சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு சாமி சாமி என்னால எனக்கு முடியாது சாமி அப்படின்னு சொல்லியிருக்கான். ஒரு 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 பட்டனை தட்டினா வர்ற டீட்டெயில்ஸ் தான் இது. ரெண்டு நிமிஷத்துல எடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ். வெளியிலிருந்து ஒரு டீமை கொண்டு வந்து நீங்க போட்டீங்கன்னா ரெண்டு நாள் எடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த என்டையர் டாப்போகிராஃபி தெரிய வேண்டியிருக்கும், என்ன ஐடி என்ன எங்க அப்ளிகேஷன் நடந்திருக்குன்னு தெரிய வேண்டியிருக்கும். இவ்வளவுதான் மேட்ரு.
இதை வந்து நான் ஜூன்ல தான் தருவேன் என்று கூறுவது வந்து என்னை பொறுத்தவரை சுப்ரீம் கோர்ட் வந்து இம்மீடியட் அரெஸ்ட் ஆர்டர் பண்ணுவானுங்க. இந்த நபர்களுடைய அரெஸ்ட் ஆர்டர் பண்ண வேண்டும், அதை செய்யலாம். ஏனென்றால் அது வந்து இப்போ வந்து நம்மளுடைய நரேந்திர மோடி பேசியிருக்காரு, அதாவது என்ன குபேரன் வந்து கிருஷ்ணனுக்கு வந்து இந்த அவல் கொடுத்தா கூட அதை இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் தடையும் என்று பேசியிருக்காரு. குபேரனுங்களா? அதானி அம்பானி இவருக்கு என்ன குபேரனா? இவர் என்ன கிருஷ்ணனாங்க? இவரு என்ன என்ன ஒரு இதுன்னு பாருங்களேன், என்ன இமேஜரின்னு பாருங்க. அப்ப சுப்ரீம் கோர்ட்டை வந்து கிரிட்டிசைஸ் பண்ற அந்த அதிகாரம் வந்து இன்னைக்கு வந்து நரேந்திர மோடிக்கு சுப்ரீம் கோர்ட் வழங்கியிருக்காரு நான் கேட்கிறேன். இந்த அளவுக்கு பேசக்கூடிய ஒரு நபருக்கு எதிராக வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் இதுவரை ஒரு கருத்து சொல்லவில்லை. சிஜேஏ ஒன்றும் பேசவில்லை. அதன் பிறகு கூட இந்த கேஸ் வந்து அனைவருக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து ஒன்பதாம் தேதி மண்டே வந்து அவர்கள் தாக்கல் செய்ய வேண்டும், தாக்கல் செய்ய மாட்டார்கள். நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், இப்போ வந்து தாக்கல் செய்ய மாட்டார்கள், sbi தாக்கல் செய்யாது. நீ என்ன வேணா பண்ணிக்கடா என்று சுப்ரீம் கோர்ட்டை பார்த்து ஒரு ஒரு சாதாரண ஒரு கூலிப்படையை சேர்ந்த ஒரு நபர், சேர்மேன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் சொல்ற, போடா என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றான். சிஜேஏ என்ன செய்ய போறாரு? இதுதான் கேள்வி.
ம்.
இந்த என்டையர் லீகல் ஃபர்டர்னிட்டி வந்து என்ன செய்ய போறது? நாங்களும் ஒத்தாசை தான் செய்ய போறோம், எங்களால் ஒண்ணும் முடியாதுன்னு சொல்ல போறீங்களா? இல்ல திரும்பி நின்று அவனை வந்து ஜெயில் ஜெயில போட போறீங்களா? உனக்கு வந்து பதினொன்று பதினாம் தேதி கொடுக்க கொடுக்க சொன்னோம், நீ கொடுக்கல, உன்னை பிடிச்சி உள்ள போடுறோம். இந்த இது இந்த அப்ரோச் முடியுமா முடியாதான்றது கேள்வி மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னால் இருக்கிறது. அதுக்கு பதில் சுப்ரீம் கோர்ட் தான் சொல்ல முடியும்.
இல்லை, நீங்கள் சொல்கிற இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு பக்கம், நான் ரொம்ப லேமேனா ரொம்ப சாமானியனா வங்கியில் ஒரு பணம் மட்டும் போட்டு எடுக்கிற ஒரு நபராக கேட்குறேன். ஐயா, இந்த பணம் போட்டிருக்க பணம் அன்கான்ஸ்டியூஷனல். யார் சொல்லியிருக்கா? சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. இது சட்ட இந்திய க அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான பணம்னு அந்த வார்த்தையை அந்த தீர்ப்பு மூலமாக ஒரு கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு.
ஆமா
அப்போ அந்த பணத்தை அவன் எடுத்து பயன்படுத்தக்கூடாதுல்ல? ஏன்னா இந்த பணம் தப்பான வழியில எனக்கு வந்திருக்குன்னு தெரிஞ்சா அந்த பணம் கவர்மெண்ட்டுக்கு தான் போகணும். அப்போ இந்த பணத்தை இவங்க எடுத்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஃப்ரீஸாவது பண்ண முடியுமா? ஏன்னா இப்போ எதிர்கட்சிகள் பதறதே அவன் ஆறாயிரம் கோடி வாங்கியிருக்கிறதே எம்எல்ஏக்களை வாங்கவும் எம்பிக்களை வாங்கவும் சுவேந்து அதிகாரியை வாங்கவும் அஜித் பவாரை வாங்கவும் செந்தில் பாலாஜியை பேரம் பேசவும் தான் அந்த பணத்தை வாங்கியிருக்கான்னு எதிர்கட்சிகள் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா
அப்படிப்பட்ட சூழலில் எப்போ அந்த பணத்தை சரி ஓகே ஜூன் மாதம் கூட காட்டு, அது வரையும் பயன்படுத்த விடாதமா பண்ணு, அது காங்கிரஸோ திரிணாமுல் காங்கிரஸோ பிஜேபியோ எவனும் அதை எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையாவது ஒரு ஏதாவது ஒரு பாஸ் பண்ண முடியுமா?
ஆமா
அப்படி ஒரு பில் கொண்டு வந்தால் இல்லை சுப்ரீம் கோர்ட்டு யாருக்காவது அந்த அதிகாரம் இருக்கான்னு கேட்குறேன்.
இல்ல, ஆப்வியஸ்லி பில்லு வந்து கொண்டு வர முடியாது. ஏனென்றால் பாஜக தான் அதை செய்ய வேண்டும். பாஜக செய்யாது.
ஆமா.
பாஜக கிட்ட இருக்கிற காசு பூரா அவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
அறுபது அறுபது சதவீதமோ எழுபது சதவீதமோ வருகின்ற அந்த கம்ப்ளீட், அதாவது இந்தியாவில் இருக்கின்ற அது அனைத்து கனிமொழி என்கிட்ட சொன்ன விஷயம் தான், அனைத்து கட்சிகளுக்கும் சேர்ந்து முப்பது பர்சன்ட், பாஜகவுக்கு மட்டும் அறுபது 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 பர்சன்ட் எழுபது பர்சன்ட் அதுவும் இதுதான் நாங்க அவங்க கொண்டு வர மாட்டாங்க.
ஆ, ஆ. ம், ம். அ, அ, அ.
பில்லுக்கு சாத்தியக்கூறே கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தவரை சுப்ரீம் கோர்ட் என்ன வேணா செய்யலாங்க, அப்பெக்ஸ் கோர்ட்டுங்க.
ம்.
அதாவது சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட நாம வந்து முன்னாடி ஒரு தருணத்தில் வந்து இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கீங்கன்னு கூட நாம் வந்து எடுத்து சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. சொன்னா ஆமா அவரு சொன்ன அந்த பெஞ்சு சொல்லிச்சு, நான் இந்த பெஞ்சு வேற மாதிரி யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கின்ற சுப்ரீம் கோர்ட், அதாவது அந்த அளவுக்கு அன்பிரிடில்டு பவர்ஸ் இருக்கின்ற சுப்ரீம் கோர்ட் வந்து தாராளமாக சொல்லலாம், நீங்க வந்து யூஸ் பண்ண முடியாது என்ற அந்த ஒரு ஆணையை வந்து சுப்ரீம் கோர்ட் பிறப்பிக்க பிறப்பிக்கலாம். ஆனா இதுவரை பிறப்பிக்கவில்லையே.
அப்படி ஒரு விஷயம் நடக்காது.
அதுக்கு என்ன,
ஆமா. ம், ம். இல்ல இது இது ஆ.
எவ்வளவோ கேசுகளை நான் பார்த்து கொண்டிருக்கோம். இந்த இப்ப வந்து இப்ப சிஜே வந்து வெளியே ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, இந்த மாதிரி bail should be the norm அப்படின்னு பேசினார் ஒரு வாட்டி. அடுத்த வாட்டி வந்து பெயிலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க லோவர் கோர்ட்ஸ்ன்னு பேசுறாரு. இவருடைய கோர்ட் என்ன செய்கிறது? அந்த பிரபீர் புர்காயஸ்தா என்ற பத்திரிகையாளர் வந்து இன்னும் உள்ளதா இருக்கான். அவனுக்கு மேல ஒரு சார்ஜும் வந்து இவனால ப்ரூவ் பண்ணவே முடியல. இடி வந்து என்ன சைனால இருந்து காசு வந்திருக்காம இந்த ஆளுக்கு.
ம்.
ஒரு சார்ஜ் வந்து ஒருத்தனுக்கு எதிராக இருக்கு. இப்போ வந்து அந்த ஷர்ஜீல் இமாம் வந்து ஜெயிலுக்குள்ளார இருக்கிறாரு. அந்த பையன் என்னது அந்த ஜேஎன்யூ பையன் ஒருத்தன், அவன் பேர் டக்குன்னு வரமாட்டேங்குது, ஆஹ் அவர் வந்து ஜெயிலுக்குள்ளார இருக்கார்.
கண்
இருக்கிறவனை பூரா பிடிச்சி ஜெயில போட்டு ஒரு கேஸும் கிடையாது, ஒரு வழக்கும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்ல இருந்து அந்த பையன் உமர் இக்பால் நினைக்கிறேன், அந்த பையன் வந்து தன்னுடைய அந்த இதே வாபஸ் வாங்கிடுறான். ஏன்னா அது போற பெஞ்ச் வந்து அதுல அவனுக்கு தெரியும் வராதுன்னு தெரியும். அப்படி இருக்கிற ஜட்ஜிலும் இருக்காங்க. அதாவது நரேந்திர MODI க்கு லா செக்ரட்டரியா இருந்த ஒரு நபர் வந்து இன்னைக்கு வந்து ஜட்ஜா உட்காந்துருக்காங்க. எல்லா அவர்களுடைய எல்லா ஜட்ஜ்மெண்ட்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கு. எகேன்ஸ்ட் கவர்மெண்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் இல்லைன்னா நான் என்ன இன்டர்பிரேட் பண்றது என்ற அந்த ஒரு டவுட் எனக்கு வருமா வராதா? இவ இதெல்லாம் தான் சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தவரை பல பிரச்சனைகள் இருக்கிறது. என்னுடைய ஃபெய்த் என்று பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து நிலைநாட்டுற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. electroal bond ஜட்ஜ்மெண்ட் அதே மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்டாக தான் பாக்குறேன். ஆனால் அதை தாண்டி இருக்கின்ற விஷயங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ரிலக்டண்டா இருக்கின்ற என்று நான் பார்க்கும்போது என்னை பொறுத்தவரை நான் இது வந்து எழுபத்தி ஏழுல கூட பார்த்து கிடையாது, எழுபத்தஞ்சு எழுபத்தி ஏழுல கூட பார்த்து கிடையாது. எழுபத்தஞ்சு எழுபத்தி ஏழுல கூட ஒரு கிருஷ்ணய்யர் இருந்தாரு, அந்த மாதிரி சில ஜட்ஜுகள் இருந்தாங்க. ஏங்க அலகாபாத் கோர்ட்ல வந்து ஒரு ஜட்ஜு சொல்றான் இல்லையா, இந்திரா காந்தியினுடைய எலெக்ஷன் செல்லாதுன்னு சொல்றான் இல்லையா? எதற்கு?
ஆமா, ஆமா.
ஒரே ஒரு அதிகாரி ஏதோ மேடை போட்டான் மைக்க போட்டான்னு சொல்லிட்டு அதை ஒரே ஒரு காரணத்துக்காக பண்றாங்களே. இன்னைக்கு வந்து அரசியல் நடத்துறதே வந்து மதத்தை வச்சுதான். யாராச்சும் பேசுறாங்களா? இதுதான் இன்றைய நிலையா இருக்கிறது. அந்த மாற்றங்கள் நாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இந்த மாற்றங்கள்ல வந்து நாம் வந்து ஏதோ நாம் எல்லாம் ஹிந்துவா இருக்கிறதுனால ஏ பரவாயில்லைங்க நமக்கு இன்னும் பிரச்சனை வராது என்று நினைத்து நாம் கடந்து போயிட்டு கொண்டிருக்கிறோமே, அதுதான் நம்மளுடைய ஏற்ற இருக்கிறதுலே பெரிய பிரச்சனையா இருக்கிறது. ஏன்னா கடைசியில வந்து ஜாதியோ மதமோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்களுடைய கிளாஸ் தான் பிரச்சனையா இருக்கிறது. இவ்வளவோ இருந்தாலும் உங்க சம்பளமோ என் சம்பளமோ வந்து ஒன்னும் அதிகரித்து போல.
யாருடைய சம்பளம் அதிகரித்துன்னு பாத்தீங்கன்னா அதானி அம்பானியினுடைய வெல்த் தான் அதிகரித்து இருக்குது. அந்த பத்து வருஷ காலத்துல வந்து அவர்கள் வந்து உலகத்துல ரெண்டாவது மூணாவதுன்னு பணக்காரர்களா வந்து விட்டார்கள். இங்க சம்பளம் வாங்குறவன் அதே சம்பளம் தான் இருக்கான், இன்ஃபிளேஷன் மட்டும் தான் அதிகமா இருக்கிறது. யாருக்குமே ஒண்ணு ஒன்றும் கிடையாது. சில நபர்களுக்கு மட்டும் ஒத்தாசை செய்கின்ற ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் அங்க வந்து உண்டா உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு வந்து டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ் வந்து கம்மியா இருக்கிறது. என்னை விட உங்களை விட இன்னைக்கு வந்து கார்பரேட் டாக்ஸ் வந்து கம்மியா இருக்கிறது, இருபது சதவீதம் இருபத்தி ஒன்று சதவீதம் இருக்கிறது.
ம். ஆமா.
நாம முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு கொடுத்து கொண்டிருக்கிறோம். எஃபெக்டிவ் டாக்ஸ் ரேட் பாத்தீங்கன்னா நாற்பது சதவீதம் வந்துருது. இங்க இதுதான் நிலைமையா இருக்கிறது. இந்த நிலைமையில தான் நாம வந்து ஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
அல்ல, அதுக்கு தான் அவங்க ரீசன் சொல்றாங்களே, கார்ப்பரேட் வந்து ஒரு கவர்மெண்ட் செய்ய வேண்டிய ஒர்க்கெல்லாம் பண்றாங்க, நாங்கள் கொடுக்க வேண்டிய எம்ப்ளாய்மெண்ட்டை அவங்களும் தராங்க. ஸோ ஒரு கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறதுனால நாங்கள் இவ்வளோ ரிலாக்ஸேஷன் கொடுக்க வேண்டியது இருக்குது ஒரு எம்என்சிக்கு, ஒரு கார்ப்பரேட்டுக்கு. அந்த ஸ்பெஷல் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் வந்தப்போ அவங்க கொடுத்த விளக்கம், கவர்மெண்ட் கொடுத்த விளக்கம் வந்து அதுதான். கார்ப்பரேட்டுக்கு ஏன் சலுகை செய்கிறோம்னா ஒரு கவர்மெண்ட்டோட ரோலை பண்ணுறாங்கங்க அவங்க, வேலை வாய்ப்புலேருந்து ஒரு ஒட்டுமொத்த நாட்டோட வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் அவங்க பங்கு பண்ணுறதுனால நாங்கள் அவங்களுக்கு இண்டிவிஜுவல் கொடுக்கறத விட அதிகமான ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோன்னு அவங்க சொன்ன விளக்கம் அது. கார்ப்பரேட்டுக்கு ஏன் செய்கிறோம் அப்படின்னு.
இது இது இன்னொரு பொய். கார்பரேட்ல எங்கெங்க வேலை வாய்ப்பு இருக்கிறது? இப்ப இங்க ஹுண்டாய் கம்பெனி இருக்கு, நிறைய ஃபேவர்ஸ் கொடுத்துட்டாங்க. மொத்தம் இரு இரநூறு பேர் இருக்காங்க உள்ள. எவ்வளவு நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க அவனுக்கு? அவனுக்கு வந்து அதாவது ஆன்சிலரி இண்டஸ்ட்ரீஸ் வந்து நிறைய கிரியேட் பண்றோம்ன்றலாம் பேசுவானுங்க. அதுக்கு உனக்கு எதுக்கியா நான் வந்து சலுகை கொடுக்கணும்? ஆன்சிலரி இண்டஸ்ட்ரிக்கு நான் சலுகை கொடுத்துட்டு போறேன். இது இது பல இடத்துல வந்து காந்தியிலிருந்து ஆரம்பிச்சு இருக்கின்ற, அவர் எக்கானமிஸ்ட் கிடையாது, இருக்கின்ற அனைத்து எக்கானமிஸ்டும் பேசுனது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வேலை வாய்ப்பு வருகிறது சிறு குறு தொழில் நிறுவனங்கள்ல மட்டும்தான் வேலை வாய்ப்பு வரும். பெரிய இடத்துல வந்தீங்கன்னா ஆட்டோமேஷன் ஆயிரும். ஆட்டோமேஷன் வந்தா வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும். இது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பெரிய கார்பரேட் தான் உங்களுக்கு வந்து ஃபண்ட் பண்ண முடியும். அரசியல் கட்சியை, ஆஹ் தனிப்பட்ட நபர்களை வந்து அவர்கள் தான் ஃபண்ட் பண்ண முடியும். அந்த ஒரு அடிப்படையில் மட்டும்தான் இந்த பெரிய கார்பரேட்டுக்கு வந்து ஒத்தாசை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நான் நாங்க மா மச்சான் உன் பிளைன் வேணா நான் யூஸ் பண்ணிக்குவேன், என் பிளைன் வேணா என்னுடைய டாக்ஸ் மணி வந்து நீ யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் நிலம் விற்கிறதும், அதே மாதிரி ஆஹ் அவருடைய அந்த அதானியினுடைய கார்பரேட் ஜெட்லயோ அதான் அம்பானியுடைய கார்பரேட் ஜெட்லயோ வந்து ஒரு அரசியல் அரசியல்வாதி பயணிக்கிறது வந்து இது வந்து நாமெல்லாம் ஒரு கிளாஸ் என்று வருகின்ற அந்த ஒரு இடத்துல இருந்து தான் பேச வேண்டியதாக இருக்கிறது. இது அவர்களுடைய அந்த வாதம் இருக்குது இல்லையா, அவர்கள் வந்து ஜென்ரேட் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ற பண்றாங்கன்னு சொல்றாரு இல்லையா, அதற்கு ஸ்கேலே ஒரு ஸ்கேல்லையும் வந்து அது வந்து நியாயப்படுத்த முடியாது. எடுத்து பாருங்க, ஆக்சுவல் நம்பர்ஸ் எடுத்து பாருங்க. நான் வந்து இவ்வளவு செலவு செஞ்சேன், அதாவது பத்தாயிரம் கோடிக்கு நான் வந்து சலுகை செஞ்சு கொடுத்துருக்கிறேன், அவனுக்கு வந்து தண்ணி நான் ஃப்ரீயா கொடுக்குறேன், அவனுக்கு வந்து நிலம் வந்து நான் ஃப்ரீயா கொடுக்குறேன், இல்லைன்னா ஒரு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். அதற்கு நிகராக இவன் என்ன செய்தான் பாருங்களேன். இதே பணத்தை வந்து நீங்க ஸ்மால் குறு சிறு குறு தொழில் நிறுவனங்கள்ல போட்டீங்கன்னா எங்க போயிருக்குன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
அப்போ கோவிடுக்கு பிறகு கூட யாருக்கு பெரிய ப்ராஃபிட் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா கார்பரேட்டுக்கு தான் வந்திருக்கே தவிர சிறு குறு தொழிலாளர்கள் வந்து கோயம்புத்தூர்ல போய் பாருங்களேன், கோயம்புத்தூர்ல திருப்பூர்ல போய் பார்த்தா நமக்கு தெரியும், விஷயம் தெரியும். அவனுக்கு ஒன்றும் பெரிய ஒத்தாசை யாருமே செய்யல. ஒரு இது மட்டும், அதாவது ஆறு மாசத்துக்கு வர வேண்டிய நீங்க கொடுக்க வேண்டிய லோன் வந்து கொடுக்கலையா, சரி அடுத்த ஆறு மாசத்துல நீ கொடுத்துருன்றதான் வந்திருக்கே தவிர ரைட் ஆஃப் கிடையாது. பதினஞ்சு லட்சம் கோடியோ ஏதோ ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க இது மட்டும் இந்த அரசாங்கம் வந்த பிறகு. ஒரு விவசாய கடனை வந்து ரத்து பண்ணியிருக்கானுங்களா? ஒரு விவசாயி வந்து காசு கொடுக்கலன்னா, டிராக்டர் வாங்கினதுக்கு காசு கொடுக்கலன்னா டிராக்டர் தூக்கித்தானே போறானுங்க.
ஆமா ஆமா.
ஆஹ் அது எந்த கணக்குன்னு கேக்குறேன் நான்.
அது அது அந்த மகாராஷ்டிரால விதர்பாங்கிற பகுதியில் ஃபார்மர் சூசைடு அசால்ட்டாக நடக்குது, விவசாயிகள் தற்கொலை. இந்த விதர்பா அப்படிங்கிற மகாராஷ்டிரா பக்கத்தில் அதெல்லாம் அநியாயத்துக்கு விவசாயிகள் தற்கொலை நிறைய நடக்குது.
அதான் நான் கேக்குறேன். இப்ப விவசாயிகளுக்கு வந்தா விவசாயி என்ன வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ணலையா? இன்னும் சொல்ல போனா விவசாயி ஜென்ரேட் பண்ற எம்ப்ளாய்மெண்ட் என்பது இந்த கார்பரேட்டினுடைய எம்ப்ளாய்மெண்ட் வரை எவ்வளவோ அதிகமா இருக்குன்ற நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவில் இருக்கின்ற அறுபது பர்சன்ட் அன்ஆர்கனைஸ் செக்டர்ல இருக்கின்ற லேபர் வந்து கம்ப்ளீட்டா வந்து ஃபார்ம் லேபரா இருக்கான். அந்த ஃபார்ம் லேபர் லேபருக்கு நீ வந்து ஒன்றும் பண்ண மாட்டேன், அவனுக்கு வந்து ஒரு சலுகையும் கிடையாது. சலுகை கிடையாதுன்னா அவனுக்கு வந்து டாக்ஸ் கிடையாது. ஆனா இவனுக்கு வந்து எவ்வளவு சலுகைன்னு பாருங்களேன். லேண்ட் தனியா சும்மா கொடுத்துருவேன், எலக்ட்ரிசிட்டி ரொம்ப சீப் ரேட்ல கொடுத்துருவேன், தண்ணி கொடுத்துருவேன், என்ன வேட்டாலும் அவன் வந்து அவனுடைய கம்ப்ளீட் பொல்யூஷன் வந்து நதிக்குள்ளால விட்டுன்னு இருப்பான், இல்லைன்னா கடலுக்குள்ளால விட்டுன்னு இருப்பான், அதெல்லாம் கண்டுக்க மாட்டான். இங்க சென்னையில் நடந்தது அவ்வளோ, வட சென்னையில் நடந்தது, இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கெல்லாம் யார் ஒத்தாசை போறாங்க? அரசாங்கம் தான் போகுது. அது மாநில அரசாங்கம் ஆனாலும் சரி, மத்திய அரசாங்கம் ஆனாலும் சரி, அவர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவ்வளவு செய்கின்ற ஒரு அரசாங்கம் வந்து ஏன் விவசாயிகளுடைய விஷயங்கள் வந்து இவ்வளவு இது கிடையாது, அவன் தான் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கான்னா அந்த அதனால அந்த ஆர்குமெண்டே வந்து ராங்கிறேன், ரொம்ப மிக மிக தவறு. அது வந்து ஃபால்ஸ் ஃபேக் ஆர்குமெண்ட். அது
அந்த சிஏ கார்பரேட் ரெஸ்பான்ஸ் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்லாம் சொல்லுவாங்களே, அந்த அடிப்படையில் எதுவுமே நடக்கிறது இல்லையா சொசைட்டிக்கு? கார்பரேட்டுக்கு இருக்கக்கூடிய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி
அது என்னங்க இருக்கு இருக்கு. அது வந்து ஏதோ ரெண்டு பர்சன்டோ மூணு பர்சன்டோ வந்து ஒதுக்கி வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது ஒதுக்கி வைக்கிறாங்க.
ம்
அதுக்கு ஒரு தனி இதெல்லாம் இருக்கு, என்ன ஒரு செட்டப் எல்லாம் இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகிய ஒரு ஃபீல்ட்ல தான் அவங்க வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதாவது இப்ப இது நாம் செய்ய வேண்டியதா இருக்கிறது, அதாவது நாம் வந்து எஜுகேஷன்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஸ்கூலை பிடிச்சி அங்க வந்து ஏற்கனவே அங்க பில்டிங் இருக்கும். ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு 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 கேஸ் சொல்றேன் நான், செங்கல்பட்டு ஒரு கேஸ் சொல்றேன். அங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்கூல்ல வந்து டாய்லெட் ஏற்கனவே கட்டியாச்சு. அவங்களுக்கு என்ன தேவைன்னு பாத்தீங்கன்னா அது மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப் தேவை. இந்த மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு சிஎஸ்ஆர் காரனும் ஒத்துக்கலாங்க.
ம்.
அவன் என்ன சொன்னான்னு பாத்தீங்கன்னா, ஓஹோ அப்படி ஒரு பிரச்சனை இருக்கா உங்களுக்கு, நாங்க ஹெல்ப் பண்றோம், நீங்க என்ன டாய்லெட்டை இடிச்சிருங்க, புதுசா டாய்லெட் கட்டுங்க, நாங்க எங்க கணக்குல வந்து டாய்லெட் கட்டதான் வந்து கட்டிக்கிறோம் அப்படிங்கிறான்.
ம். ஆ.
டாய்லெட் ஃபார் விமன் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்களேன்.
ம்.
நீங்க இடிச்சிருங்க, புதுசா கட்டுங்க, டாய்லெட் ஃபார் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கட்டினதா வந்து நான் என் கணக்குல காமிச்சுக்கிறேங்கிறான். டாய்லெட் இடிச்சு கட்டுறதுக்கு ஒவ்வொரு டாய்லெட்டுக்கு ஆறு ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் அந்த அந்த ரேஞ்சில் செலவாகும்னு வச்சுங்களேன். அதாவது ஒரு ஒரு செட் ஆஃப் டாய்லெட்ஸ் கட்டுறதுக்கு அவ்வளோ ஆகும். மெயின்டெனன்ஸ்க்கு வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துல மெயின்டெனன்ஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். இதுதான் வித்தியாசம். கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது தான். அதுக்கு மேல ஒருத்தர் உட்காந்துருப்பான் பாருங்க, அதாவது இந்த சேர்மேன் அந்த மாதிரி நபர் உட்காந்துருப்பாங்க, அவருடைய ஒய்ஃப் இல்லை என்றால் ஹஸ்பண்ட், இதுதான் கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி தலைவராக இருப்பாங்க. அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இது இங்கதான் நாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், அங்கதான் ஃபோக்கஸ் பண்ணணும்ட்டு. அவர்களுக்கும் சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்காது. இருந்தாலும் இங்கதான் கான்சென்ட்ரேட் பண்ணணும், அங்கதான் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து அந்த ஃபீல்டுக்காக பணம் ஒதுக்கு ஒதுக்குவார்கள். அது யூஸ்வலா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டிசம்பர் மாதத்துல உட்காந்து டென்ஷன் வரும். ஏன்னா மார்ச்ல வந்து கணக்கு காமிச்சிடணும். டிசம்பர் மாதத்துல டென்ஷன் வந்து எனக்கு தெரிஞ்சே இருக்குங்க. ஒரு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து ஒரு என்ஜிஓ கொடுத்து டப்பு டப்புன்னு நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி, நல்ல வேலை நல்ல வேலைன்னு சொல்றது தயவு செய்து தப்பா எடுத்துக்க கூடாது. நல்ல வேலை திருநெல்வேலியில ஐ மீன் தஞ்சாவூர் ஐ மீன் தூத்துக்குடியில வெள்ளம் வந்தது. அதனால கிட்டு என்னது அந்த டெம்பரரி கிட் எல்லாம் பண்ணி டப் டப்புன்னு போட்டு அது ஒரு எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சத்துக்கு பண்ணி டப்புன்னு கொடுத்தாங்க ஒரு நிறுவனம் வழியாக. அப்ப முக்காவாசி பிரச்சனை என்ன வருது, ஒண்ணு அப்கோர்ஸ் இந்த சேர்மேன் அந்த மாதிரி ஆளுகளுக்கு இருக்கின்ற அந்த ஃபெட்டிஷஸ் இருக்கு, அந்த ஃபெட்டிஷஸ்க்கு வந்து கேட்டர் பண்ண வேண்டிய இது இருக்கு. இது வந்து ஏதோ இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் அப்படியே வந்து ஒரு தமிழகத்துல இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை நாம் வந்து நிச்சயமாக கையாள வேண்டும் என்று அந்த ஒரு இடத்துக்கு அது அந்த பணம் போறதில்லை ஒண்ணு. ரெண்டாவதாக இது உட்கார்ந்து காலம் தாழ்த்தி கொண்டிருப்பார்கள், நீங்க ப்ரொபோசல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ஜிஓ கிட்ட இருந்தெல்லாம் ப்ரொபோசல் வாங்கிட்டு அதுக்குள்ளால உட்கார்ந்து அதுக்கு டைம் இருக்காது, இந்த சேர்மனுக்கு டைம் இருக்காது, அவர் வந்து டைம் ஒதுக்க வேண்டும். அதன் பிறகு வந்து ஓ சரியா, அப்ப இந்த கம்பெனியா நல்லா இருக்குமா, நல்லா பண்ணுவாங்களா, இவங்க தீர்மானம் பண்ணி வச்சதெல்லாம் அவங்க கடைசியில வந்து இல்லைங்க இது சரியாகுது அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணிடுவாங்க. மூணாவது வந்து இவங்க இந்த அந்த அலோகேஷன் கொடுக்கறதுக்குள்ளால அது வந்து டிசம்பர் அந்த மாதிரி டைம் ஆயிரும், மூணு மாசம் நீங்க கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லுவாங்க ப்ராஜெக்டை. எப்படி சாத்தியமா இருக்கும்? எல்லா சிஎஸ்ஆரும் இப்படி நடக்கும்னு நான் சொல்ல, சில ப்ரொஃபஷனலா ரன் பண்ணுகின்ற சிஎஸ் ஹெச்சிஎல்னுடைய சிஎஸ்ஆர் ஃபார் இன்ஸ்டன்ஸ். ஆஹ் ஆனா நாடார் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நூறு கோடிக்கு வந்து அந்த கோயிலை திருச்செந்தூர் கோயிலை வந்து ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அதுக்கு நூறு கோடிங்க. ஆண்டவனுக்கு இவ்வளவு காசு வந்து செலவழிக்க வேண்டியிருக்கு. அதுகிட்ட இருக்கிற வெள்ளம் அடிச்சு போனவங்க எல்லாம் எவ்வளவு என்ன இது கோவிந்தா தான் நினைக்கிறேன். ஆனா இந்த சில இடங்கள்ல அவங்க அவங்க கோயில் பண்ணது கூட நல்லா தான் இருக்கு, சூப்பரா தான் இருக்கு. நான் இப்பதான் அந்த காமாட்சி காஞ்சி காமாட்சி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், சூப்பரா பண்ணியிருக்காங்க.
ஆனா அதுக்கு அருகில் இருக்கின்ற ஒரு பத்து பேருக்கு கூட வீடு கட்டி கொடுக்கலாம்னு அந்த அந்த ஒரு ஆதங்கம் மட்டும் தான் இருக்கிறது. ஆனா சிஎஸ்ஆர் பொங்கு அவ்வளவுதான்.
கார்பரேட். ஆமாம், இல்லை அது குறித்து ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கீங்க. இப்போ இன்னொரு கேள்வி என்ன கேட்குறாங்க, பணம் sbi ல மாட்டியிருக்கு, இதை பயன் தப்பாக பயன்படுத்த போகிறாங்கங்கிற வரப்ப, சரி இதுக்கு முன்னுதாரணமாக மம்தாவும் ராகுலும் பிஜு பட்நாயக் போன்ற இதர கட்சிகள் அவங்களும் வாங்கியிருக்காங்களா, அந்த பண கணக்கை அவங்களே வெளியிடலாமே அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசுகிறாங்களே, இது எப்படி லாஜிக்காக சரியா? அந்த கட்சிகள் வெளியிடணும் அப்படிங்கிறது, sbi வெளியிடுறது இருக்கட்டும், இவங்களே வெளியிடலாமே, இவங்க தானே வாங்கியிருக்காங்க, யார்கிட்ட வாங்கணும்னு இவங்க வெளியிடலாமே, பிஜேபி தான் வெளியிடாது, நீங்கள் வெளியிட்டு முன்னுதாரணமாக இருங்களேங்கிற மாதிரி ஒரு வாதம் வருது, இது சரியா?
நல்ல வாதம் தான், நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம் தான். ஆனா அவர்களும் கார்பரேட் பிடியில் தான் இருக்காங்க. அந்த கார்பரேட் வந்து ஒத்துக்கிட்டா தானே நீங்க வந்து நேம்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண முடியும். இப்போ இதுல சீக்கிரசிங்கிறது ஆளுங்கட்சிக்கு யார் கொடுத்தான்னு மட்டும்தான் சீக்கிரட்டா இருக்கு. எதிர்கட்சிக்கு யார் கொடுத்தான்னு ஆளுங்கட்சியில் இருக்கின்ற ஒரு சாதாரண ஃபங்க்ஷனரி, அதாவது ஒரு மாநில தலைவருக்கு தெரியும். அந்த லெவல்ல இருக்கின்ற அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு பேர் அறுநூறு பேருக்கு ரொம்ப எளிதாக தெரிகின்ற விஷயம் தான் இருக்குது. அது என்ன பாஜகவுக்கு இருக்கிற டீடைல்ஸ் பூரா இருக்குது, அது நமக்கு தெரியுமே. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்பது பாஜகவினுடைய இன்னொரு பிரான்ச் அலுவலகமாக மாறிவிட்டது இல்லையா? அது அதுக்கு உதா சான்றாகத்தான் நான் வந்து இதெல்லாம் பார்த்தோம். அப்போ அவர்களுக்கு அனைவரும் தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. இப்போ காங்கிரஸ் கட்சியானாலும் சரி, பாக்கி இருக்கின்ற கட்சிகள் வந்து கார்பரேட்ட பேசி, அதை யாரெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அந்த கார்பரேட்ட பேசி நிச்சயமாக அந்த யுக்தியை வந்து கையாள வேண்டிய இடத்துல தான் இருக்காங்க. இப்ப சுப்ரீ sbi வந்து நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்ல எங்களால் முடியாதுன்னு சொன்னா கூட, திங்கள முடியாதுன்னு சொன்னா கூட, இவர்கள் அதை செய்ய வேண்டும் என்றதுதான் என்னுடைய விருப்பமாகவும் இருக்கிறது.
அதை செய்யணும் அப்படிங்கிற விஷயம் வந்து இதில் பதிவு செய்கிறீங்க. இப்போ சட்ட ரீதியாக ஃப்ரீஸ் பண்ணுறது பல்வேறு விஷயங்கள் இருக்கட்டும், இப்போ ஒரு பண மோசடிக்கு உடந்தை, ஒரு இவ்வளோ பெரிய கான்ஸ்டியூஷனாக நடவடிக்கைக்கு உடந்தைங்கிற அடிப்படையில் sbi நிர்வாகம் மீது அரெஸ்டோ அல்லது நிர்வாகமோ அல்லது குறைந்தபட்ச விசாரணைங்கிற அடிப்படையில் சட்ட ரீதியாக லீகலாக ஆக்ஷன் எடுக்க சட்ட ரீதியான வாய்ப்பு இருக்கா? அரசியல் முழுக்க விட்டுருவோம், லீகலான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அந்த ஏடிஆர்ன்ற நிறுவனமே வந்து கண்டெம்ட் பெட்டிஷன் தானே போட்டிருக்கு. அந்த கண்டெம்ட் பெட்டிஷன்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து அரெஸ்ட் தான். அந்த அரெஸ்ட் நடக்குமான்னு கேட்டா யூஸ்வலா அப்படி நடக்காது, அதனுடைய தேவையும் கிடையாது. இது இல்லைங்க நாங்க பண்ணிடுறோம், அடுத்த வாரம் பண்ணிருந்தா பண்ணிடுறோம் என்று சொன்னா கூட அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் தான். அது ஜூன் மட்டும் வச்சிருக்கேன்னு தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாத விஷயமா இருக்கிறது. என்னை பொறுத்தவரை இந்த தேர்தலுக்கு முன்னால் எனக்கு தெரியும்ப்பா, யாருப்பா பாஜக காசு கொடுத்திருந்தா, யாருப்பா இவனுக்கெல்லாம் காசு கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும், அவ்வளவுதான். என்னை பொறுத்தவரை ஓட்டர் எனக்கு அவ்வளவுதான் தெரியணும். அதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து எப்படியாச்சும் என்ஷூர் பண்ண வேண்டும். என்னை பொறுத்தவரை அவ்வளவுதான். இவனை ஜெயில போடு, இல்லைன்னா வெளியே வை, என்ன வேணா செஞ்சுக்கோ, ஆனா எனக்கு இந்த டீட்டெயில் வேணும்.
கண்டிப்பாக ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு குடிமகனினுடைய கோரிக்கை இது. ஏதோ காங்கிரஸும் திமுகவும் திரிணாமுல் காங்கிரஸும் இடதுசாரிகளும் வைக்கின்ற பிரச்சனை மட்டும் இல்லை. ஏன்னா அது டைரக்டாக அரசியலோட தொடர்புடையதுங்கிறத விட ஒவ்வொரு தனி மனிதனுடைய அவனுடைய அடிப்படை உரிமை சார்ந்த விஷயமாகவும் இருக்குது. எனக்கு தெரியணும் அரசியல்வாதி என்ன பண்ணுறானுங்கிறது விஷயம். ஆனால் இந்த பிரச்சனையை எப்படி அணுகுவார்கள், எப்படி போய் கொண்டிருக்கிறது, எதிர்கட்சிகளை மிரட்டுவது அல்லது இது மாதிரி பல்வேறு விஷயங்களாக போய்கிட்டு இருக்கு. இதை எப்படி அணுகணும், சட்ட ரீதியாக இதுக்கான என்னென்ன வாய்ப்புகள், இது நியாயமாக எப்படி செல்ல வேண்டிய அடுத்த கட்ட ப்ராசஸ் என்னங்கிறத ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.